கோவை மாணவி பாலியல் பலாத்கார வழக்கில் குற்றவாளிகளை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்று ஜனநாயக மாதர் சங்கம் வலியுறுத்தியுள்ளது. கோவை மாநகர காவல் ஆணையரிடம் ஜனநாயக மாதர் சங்கத்தினர் மனு அளித்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய ஜனநாயக மாதர் சங்க மாநில பொதுச் செயலாளர் ராதிகா, கல்லூரி மாணவியை கூட்டு பாலியல் செய்த மூன்று சமூக விரோதிகள் மீது கடுமையான சட்ட பிரிவின் கீழ் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். இந்த சம்பவத்தில் கல்லூரி மாணவன் மாணவி இருவருக்கும் உரிய பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்றும் மருத்துவ சிகிச்சைக்கான செலவை அரசே ஏற்க வேண்டும் என்றும் தெரிவித்தார்.
அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கம் மாநில பொதுச் செயலாளர் ஆர் ராதிகா. நேற்றைய தினம் இரவு பதினோரு மணிக்கு கோவை விமான நிலையத்திற்கு பின்புறமாக இருக்கக்கூடிய இடத்தில் பேசிக்கொண்டிருந்த ஆண் நண்பரோடு பேசிக்கொண்டிருந்த பெண்ணை அங்கு வந்த மூன்று சமூக விரோதிகள் ஆண் நண்பரை கடுமையாக தாக்கிவிட்டு அந்த பெண்ணை கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்த சம்பவம் என்பது கோவை மக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. குறிப்பாக ஜனநாயக மாதர் சங்கம் கடுமையான கண்டனத்தை வந்து தெரிவிக்கிறோம். கோவை மாவட்டம் என்பது வளர்ந்து வரக்கூடிய மாவட்டம். கல்விக்காக வேலைக்காக நிறைய இளம் பெண்கள் இங்கே வர வந்து போகக்கூடிய சூழல் என்பது இருக்கிறது. இந்த சூழலில் இந்த சம்பவம் என்பது ஒரு பெரும் கடுமையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைக்கு இந்த சம்பவத்தின் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க கோரி மாவட்ட காவல் ஆணையாளரை சந்தித்து மனுவை ஜனநாயக மாதர் சங்கத்தின் சார்பாக கொடுத்திருக்கிறோம். உடனடியாக அந்த மூன்று குற்றவாளிகளும் கைது செய்யப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்துகிறோம். குறிப்பாக கோவை மாவட்டத்தில் பெண்கள் மீதான பாலியல் குற்றங்கள் என்பது தொடர்ச்சியாக நடந்து வருகிறது. இதை தடுத்து நிறுத்துவதற்கான நடவடிக்கையை கோவை மாவட்ட காவல்துறை செய்யணும் அப்படிங்கிறத கேட்டுக்கிறோம்.